வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனிதனுடைய அறிவானது பிரபஞ்சத்திற்கு ஆதி பொருளாக உள்ள தெய்வ நிலை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று உணர்த்தி வைத்து அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர், அவ்வறிவை அறிய முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர், அப்பேரறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தால் ராமலிங்கர், அறிவில் அறிவாய் நிலைத்து அறம்பகுத்து அதை வாழ்ந்து காட்டி அருட்தந்தை அவர்களை நினைவில் கொள்வோம். சுவாமிஜி இன்றைய நாள்காட்டி வரிகள் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, மனிதனுடைய அறிவானது பிரபஞ்சத்திற்கு ஆதி பொருளாக உள்ள தெய்வ நிலை. அறிவே தெய்வம் என்று சொல்லி சொல்றோம். நம்முடைய உடல், உயிர், மனம், அறிவு, இந்த நாலுல நாம அறிவே தெய்வம் என்று சொல்லி சொல்றோம். இறைநிலை ஒவ்வொரு இறை துகளுள்ளும் ஜட பொருட்கள், உயிர் பொருட்கள் அனைத்துள்ளும் நடுநாயகமாக இருந்து விளக்கும் ஆற்றலாகவும், அந்த இறை துகளை சுற்றி சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும், விளக்கும் ஆற்றல், சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்ற அந்த இரண்டு நிலைகள்ல பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் அதனுடைய இயக்கம் அறிவாக இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இறை துகள் சுழற்சி மையத்துல அப்படியே விரிவு பெற்று கொண்டே இருக்கு. மையத்தில் உள்ள அந்த அறிவானது அந்த சூழ்ந்து அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அறிவு ரெண்டும் இணையும் போது அது இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. இதுதான் சாமிஜி சொல்லுவாங்க சமதள சீர்மை என்று. சுழற்சி, அந்த சுழற்சி காந்தம் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் வான்காந்தமாகவும், உயிர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சுழற்சி ஜீவகாந்தமாகவும், இந்த வான்காந்தமும் ஜீவகாந்தமும் இணைந்து நாம அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற அந்த உணர்வுகளை தாவரம் முதல் விலங்கு வரை மனிதன் வரை இதை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே அறிவே தெய்வம் என்று சொல்லி சொல்றோம். ரெண்டு மகான்களை மட்டும் இன்றைக்கு நாம மூன்று மகான்களை மட்டும் விளக்கத்துக்கு எடுத்துக்கொள்ளுவோம். வள்ளலார், தாயுமானவர், வேதாத்திரி மகரிஷி. வள்ளலார் அவர் மேட்டுக்குப்பத்துல ஈசானி அறையில ஜோதியாகும் போது சொல்றார், கடை விரித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன், ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவுடில் நிலாவில் ஏற்றுவேன், யான் இப்போது இந்த உன்னுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அனைவரையும் திருத்தி விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி சொல்றாங்க. அவர் இறுதியாக சொல்றாங்க, not even single person என்று. வள்ளலார் சைவ சித்தாந்தத்தில் பிறந்தவர். அவர் இறை துகள் சுழற்சிய காந்தம், அதை கந்தன்கிறாங்க. அப்போ சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் அவருடைய உரையை கேட்கறதுக்கு, சொற்பொழிவை கேட்கறதுக்கு கூடுறாங்க. அதே போல அந்த இறைநிலையே அறிவாக இருந்து அந்த இறைத்துகள் மத்தியில சூழ்ந்த அழுத்தத்தை அதை உணர்றார். சக்தி என்று சொல்றார். அப்புறம் அதனுடைய மூலமான அந்த கும்மிருட்டு சிவத்தை உணர்றார். சிவசக்தி கந்தன் என்று சொல்லி சொல்றார். சிவசக்தி கந்தன் என்று சொல்லி சொல்றார். அதன் பிறகு அப்படியே உற்று நோக்கிறார். அது பெரியக்க மண்டலம் முழுமையும் அந்த இறைத்துகள் சுழற்சி விஸ்வரூப தரிசனமாக அதை காட்சியாக பார்க்கறாங்க. அந்த நிலையை உணர்ந்து கண்ணன் சொல்லி சொல்றாங்க. கந்தன், சிவம், சக்தி என்று சொல்லும்போது சைவ சித்தாந்த மக்கள் எல்லாம் இளம் வயதுல தோன்றிய மகான் என்று கூட்டம் அலமோதியது. ஒருபடி மேல பேரியக்க மண்டலம் முழுவதும் விஸ்வரூப தரிசனமாக இருக்கக்கூடிய அந்த அகக்காட்சியை மீராபாய் எப்படி கண்ணன்னு சொல்லி சொல்றாங்களோ, அதே போல விஸ்வரூப தரிசனத்தை உணர்ந்த அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி, அருட்பிரகாச வள்ளலாராக. அந்த நிலையில அவர் அந்த அகக்காட்சியாக பார்க்கக்கூடிய அந்த காட்சி. அதே போல தாயுமானவர் அவர் வாழ்ந்த காலத்துல சைவ சித்தாந்திகள், வேதாந்திகள், சித்தர்கள், சித்தகணங்கள் என்று 4 பிரிவுகள். சைவ சித்தாந்திகள் சொல்லுவது சிவம் மலர்ந்தது சக்தி, வேதாந்திகள் சொல்வது பிரம்மம் மலர்ந்தது ஈஸ்வர், சித்தர்கள் சொல்றது சுத்தவேலி. இவர்கள் நால்வரை பார்த்து ஒரு சித்தர் சொல்றார், நட்டக்கல்லை தெய்வம் என்று 4 புஷ்பம் சாத்திய சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதல் உள்ள இருக்கையில் சுட்ட சட்டி சத்துவம் கரிச்சுவை அறியுமோ என்று சொல்லி சொல்றார். இந்த நால்வரையும் பார்த்து தாயுமானவர் சொல்றாரு, எல்லோரையும் வருத்தும் வாதமன் முக்தி தருமோ, எல்லோரையும் வருத்தும் வாதமன் முக்தி தருமோ, என் அருமை வேதாந்த சைவ சித்தாந்த சித்த சித்த கணங்களேங்கிறார். அவர் இறுதியாக சொல்றார், அங்கங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளுடன் நிறைந்தது. தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது, மனம் வாக்கில் தட்டாமல் நின்றது என்று சொல்லி சொல்றாங்க. வேதாத்திரி மகரிஷி ஒரு கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், அடைபட்டு மலர்ந்தது அன்றைய மதராசில். அவர் மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம். அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டு கொண்டது காந்த தத்துவத்தை. அவர் அமைதியை தேடி அமர்ந்தது ஆழியாரில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியார் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்டேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.